ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற மாதிரி ஒரு நடைப்பயணம் நடத்திட்டு இருக்காருல்ல. ஒவ்வொரு தொகுதிக்கா போய் ஒவ்வொரு மக்களையா சந்திச்சிட்டு இருக்காரு. நாள் போக போக அவர் பேசுறது கேட்க கூட்டம் வந்துட்டு இருக்குங்க. இதை கேட்டு நாங்க சும்மாவா இருப்போம்? அதனாலதான் ஏற்கனவே கூட்டம் நடக்கும் போதெல்லாம் ஆம்புலன்ஸை விட்டு கூட்டத்தை கலைச்சு விட்டோம்.
முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் இயக்கிட்டு தம்பி கம்முன்று. அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம். அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடும்.
அதையும் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு போன தடவையே ஆம்புலன்ஸ் விட்டப்போ ஆம்புலன்ஸ்ல யாருமே இல்ல, எதுக்கு வெறும் ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போறீங்க அப்படி இப்படின்னு கேட்டு பிரச்சனை பண்ணாங்க. நாங்க ஐடியாவும் மாத்திருக்கணும், இருந்தாலும் இந்த தடவை மாட்ட மாட்டோம் அப்படின்ற நம்பிக்கையில திருச்சியில நடந்த ஒரு இடத்துல ஆம்புலன்ஸை சொருவிட்டோம். கையும் காலுமா புடிச்சிட்டாங்க. அதாவது இந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை புடிச்சு உள்ள யாருமே இல்ல, எதுக்கு நீ ஆம்புலன்ஸை உள்ள விடுற, வேணும்னே பிரச்சனை பண்றீங்களா அப்படி இப்படின்ற மாதிரி அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை கத்தம் பண்ணிட்டாங்க. வணக்கம் மக்களே, நீங்க பாத்துட்டு இருக்கிறது 420, நான் உங்க அச்சு, அசால்ட் அச்சு. கேள்விப்படுக்கிறீங்களா? இனிமே தினம் தினம் கேள்விப்படுவீங்க. அதுக்கப்புறமா அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை கூப்பிட்டு கேட்கும் பொழுதுதான் பாவுங்க அந்த பையன், நான் ரொம்ப நாளா 108 ஓட்டிட்டு இருக்கேன்,
துறையூர் தீயணைப்பு நிலையத்தில் எனக்கு இந்த எடப்பாடியார் கூட்டத்துக்குள்ளார கூட்டத்துக்கு வந்தவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் வந்தது. அந்த கால் அழைப்புக்கு போகிறப்ப பஸ் ஸ்டாண்டு தாண்டின உடனே அந்த கூட்டத்தில் இருந்த தொண்டர்கள் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு என்னை போய் அந்த பேஷண்ட்டை எடுக்க விடாமல்.
இந்த கூட்டத்துல தாங்க யாரோ கூட்ட நெரிசல்ல மயங்கி விழுந்துட்டாங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்கள காப்பாத்தி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போலான்ற நல்ல எண்ணத்துல தாங்க வந்தேன். என்னைய போட்டு இப்படி செஞ்சுட்டீங்களே, நான் கூட்டத்தை கலைக்கணுன்றதுக்காக வரலங்க, யாரோ மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்றதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தம்பி சமாளிக்கிற நீ கொஞ்சம் வேற ஏதாவது அங்க எமர்ஜென்சி இருந்தாங்க, இங்க ஏதோ முடியாம இருந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தா கூட நம்பி இருப்பாங்க. அதை விட்டுட்டு இந்த கூட்டத்துல மயங்கி விழுந்தவங்களை தான் காப்பாத்த வந்தேன்னு சொன்ன பாத்தியா, அங்க இருக்கடா நீ. அடுத்ததா இமாச்சல் பிரதேஷ்ல 2 மாச குழந்தைக்கு தடுப்பூசி போடணும் அப்படின்றதுக்காக ரோடு வசதி எல்லாம் சரியில்லை, பாதையெல்லாம் ஒழுங்கா இல்ல அப்படின்னாலும் நர்ஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்க, சாகச பயணம், இந்த டோரா புஜில டோரா போகும் தெரியுமா, ஒரு பேக்கை மாட்டிக்கிட்டு அந்த மாதிரி மலை மலையா தாவி ஆத்து வெள்ளத்தெல்லாம் கடந்து அப்படியெல்லாம் போயிருக்காங்க. அத பார்த்த மத்தவங்க எல்லாம் எங்களை பார்த்து என்ன கேள்வி கேட்கறாங்க தெரியுமா? பாருங்க, ரோடு வசதி இல்லாத இடத்துக்கே மக்களை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக போறாங்க. ஆனா நீங்க கட்டி விட்டுருக்க ஹாஸ்பிட்டல்லே டாக்டர் நர்ஸ் எல்லாம் யாருமே இல்லையே, இன்னத்துக்கு இங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கீங்க, இழுத்து மூடிருங்க எல்லாத்தையும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்களை பார்த்து குறை சொல்றாங்க. ஏங்க, எங்க அப்பா ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பொதுமக்களுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சிருக்காரு. இந்த நலம் காக்கும் stalin ஒரு முகாமே நடத்தி எத்தனை பேர் குடும்ப குடும்பமா வந்து சந்தோஷமா போறாங்க தெரியுமா? முன்னாடி 1-2 பேர் வந்துட்டு இருந்தாங்க, ஆனா இப்ப குடும்ப குடும்பமா வந்து சந்தோஷமா போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நினைச்சு பெருமைப்படுவீங்களா? அதுலயும் எங்க அப்பா ஆட்சியில அது சரியில்லை இது சரியில்லைன்னு குறை சொல்லுவீங்களா? போங்க போய் புள்ள குட்டிய படிக்க வைங்க. அங்க பாத்துட்டு அப்படியே நம்மளை பாப்பாங்களே அப்படின்னு சொல்ற மாதிரி கோயம்புத்தூர்ல மலைவாழ் கிராமம் இருக்குங்க. அங்க ரோடு வசதி சரியில்லாததால அந்த பாறைகள்லையும் அந்த மலைக்குள்ளையும் கஷ்டப்பட்டு 8 கிலோமீட்டர் கடந்து வந்திருக்காங்க. யாரு டாக்டர் போய் பேஷண்ட்டை பார்த்திருப்பாங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? அதுதான் கிடையாது. பேஷண்ட்டை அவங்க உறவினர்களெல்லாம் சேர்ந்து தொட்டில் மாதிரி கட்டி தோல்ல வச்சுக்கிட்டு 8 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இதை பார்த்துட்டு அங்க ஹிமாச்சல்ல நர்ஸு மலைக்காடெல்லாம் தாவி போனாங்க 2 மாச குழந்தைக்காக. ஆனா இங்க ஒரு வயசானவரை தோல்ல தூக்கிட்டு 8 கிலோமீட்டர் நடந்திருக்காங்க. ஏங்க ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷம் ஆகுது, இதை கூட கவனிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறீங்களே. ஏங்க மலைக்காடுக்குள்ள மரத்தெல்லாம் விட்டுட்டு எங்க அப்பா என்ன ரோடா போட முடியும்? இயற்கைக்கும் சொந்தமானவருங்க எங்க அப்பா. அதனாலதான் மரம் எல்லாம் நல்லா வளரணும், செடியெல்லாம் நல்லா வளரணும் அப்படின்றதுக்காக அந்த மக்களுக்கு பெருசா எதுவும் செய்யல. இது ஒரு குத்தம்னு சொல்ல வந்துட்டீங்க. இப்ப மரத்தெல்லாம் விட்டுட்டு ரோடு போட்டாருன்னா பாத்தீங்கல்ல இயற்கையை அழிக்கிறாரு, கனிம வளங்கள்லாம் திருடுறாரு அப்படின்னு அதுக்கும் குறை சொல்லுவீங்க. இப்ப செய்யலைன்னா இதுக்கும் குறை சொல்றீங்க. நீங்க சொல்லுங்க, மரத்தெல்லாம் விட்டுட்டு ரோடு போடணுமா இல்ல மரம் எல்லாம் வளரணுமா என்னன்றதை நீங்களே முடிவா சொல்லிடுங்க. அதை எங்க அப்பாவை செய்ய சொல்றோம். இன்னைக்கு நம்ம ஷோல பொக்கே ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா 2 பேருக்கு கொடுக்கலாங்க. அதாவது என்னதான் கஷ்டத்தை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் அவரோட நடைப்பயணத்தை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போற எடப்பாடி அவர்களுக்கும், என்னதான் நம்ம கஷ்டத்தை கொடுத்தாலும் இங்க நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் வேற என்னெல்லாம் பிளான் பண்ணி கெடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற எங்க அப்பாவுக்கும் இன்னைக்கு பொக்கே ஆஃப் the டே கொடுக்க போறோங்க. சும்மா சும்மா இந்த மீடியாக்காரங்களுக்கு எங்க கட்சிக்காரங்க எங்க போனாலும் அவங்க கிட்ட மைக்க நீட்டி குதர்க்கமா கேள்வி கேட்கறது வேலையா போச்சுங்க. அதாவது கண்ணகி நகர்ல அந்த தூய்மை பணியாளர் ஒருத்தவங்க மின்சாரம் தாக்கி உயிரிழந்தாங்கல்ல, அந்த துக்க வீட்டுக்கு பிரியா அக்கா துக்கம் விசாரிக்கலான்னு போயிருக்காங்க. அவங்க கிட்ட வந்து
பொதுமக்கள் வந்து அடிப்படை வசதி எல்லாம் குறைவா இருக்கு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. மாநகராட்சி சார்பா நம்ம என்ன நடவடிக்கை எடுக்க போறோம் மேடம்? இல்ல, அந்த பொதுமக்கள் அடிப்படை வசதி காரணமா தான் இந்த விபத்து நடந்திருக்கதா சொல்றாங்க.
அடிப்படை வசதிலாம் நம்ம கேட்டு செஞ்சு தரோம்.
அடிப்படை வசதி குறைவின் காரணமா தான் இந்த விபத்து நடந்திருக்கதா சொல்றாங்க மேடம். அவங்களுக்கான
எங்க மாநகராட்சி செயல்பாடே சரியில்லைன்றாங்க, இங்க போதிய வசதியே இல்லைன்றாங்க, அது இல்லைன்றாங்க, இது இல்லைன்றாங்க, என்னங்க பண்ண போறீங்கன்னு கேக்குறாங்க. நான் என்ன கேக்குறேன், அவங்க துக்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, நீங்க வரலன்னாலும் பாத்தீங்களா கண்டு கொள்ளல அப்படிம்பீங்க.
வந்தாலும் இந்த மாதிரி கேள்வி கேட்பீங்களா? என்னதான் சொல்றது? உங்களுக்கு கரண்ட் நியூஸ் கிடைக்கணும், இல்ல வேற ஏதாவது அப்டேட் கிடைக்கணும்னா போங்க, சினிமா அப்டேட் எடுத்து போடுங்க. இல்ல எங்க டேடி என்னென்ன பண்றாரோ எங்க டேடியை ஃபாலோ பண்ணி அவரோட அப்டேட் எடுத்து போடுங்க. பாவங்க பிரியாக்கா அரும்பாடுபட்டு இந்த மாநகராட்சியில இருக்கக்கூடிய மனிதர்களுக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. அவங்கள போய் பாத்தீங்களா பிரஸ்ஸ கண்டு கூட மாட்டேன்றாங்க, அவ்வளவு திமிரா அவங்களுக்கு அப்படின்லாம் சொல்றீங்களே. அடுத்து எங்க அப்பா ஷாப்பிங் போயிருக்காரு, இது ஒரு தலைப்பு செய்தியா? ஏங்க மனுஷன்னா துணிமணி எல்லாம் வாங்குறதுக்கு ஷாப்பிங் போறதுல என்னங்க குத்தம் இருக்கு? அதுவும் இல்லாம ஒரு வார கடைசியில வெளிநாட்டுக்கு போறாரு, அங்க இருக்கக்கூடிய கம்பெனிகள் எல்லாத்தையுமே தமிழ்நாட்டுக்கு தொழில் நிறுவனத்துக்காக எடுத்துட்டு வர போறாரு. அதுக்கு ஷாப்பிங் பண்றதுல என்ன குத்தம் இருக்கு சொல்லுங்க? அங்க போய் சைக்கிள்லாம் ஓட்டணும், சைக்கிளிங் பண்றதுக்கு ஏத்த மாதிரி காஸ்டியூம்ஸ் எல்லாம் வாங்கணும், அதுவும் இல்லாம கோட் ஷூட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் வேணும்ல. தமிழ்நாட்டோட முதலமைச்சர் கொஞ்சம் கெத்தா போனா நமக்கும் கெத்து இல்ல. இதெல்லாம் ஒரு குத்தம்னு மக்களை கண்டுக்க மாட்டேன்றாரு, மக்களுக்கு செய்ய வேண்டிய எதையுமே செய்ய மாட்டேங்கிறாரு. ஷாப்பிங் போறதுக்கு மட்டும் இவருக்கு நேரம் இருக்காண்டி அப்படின்னு புரணியெல்லாம் பேசுறீங்க. பாவங்க முதல்வர் தமிழ்நாட்டுக்காக ஓடா உழைக்கிறாரு, கொஞ்சமாவது அவருக்கும் பர்சனல் ஒர்க்லாம் இருக்கும்ல. அதனால இதெல்லாம் ஒரு நியூஸ்னு போடாதீங்க, அப்புறம் நான் காண்டாயிருவேன். ஆமா, அதாவது இப்ப ராமேஸ்வரத்துக்கு ஒரு அடையாளமா இருக்கிறதே பாம்பன் பாலம் தான். கடலுக்கு நடுவுல கெத்தா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாருமே இந்த பாம்பன் பாலத்தை பாக்குறதுக்காவது கண்டிப்பா ராமேஸ்வரம் போவாங்க. அப்படிப்பட்ட பாம்பன் பாலம், அதாவது இந்த ட்ரெயின் போகும் பாத்தீங்களா, கப்பல்லாம் போகும்போது அப்படியே திறந்து வழியெல்லாம் விடும்ல, அந்த பாலத்தை இடிக்கிறதுக்கான டெண்டரை விட்டுருக்காங்களாம். இதை பார்த்த உடனே ராமேஸ்வரம் மக்கள் எல்லாம் கதறிட்டு இருக்காங்க.
என்ன ஒரு பெரிய மனவேதனை அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 110 வருஷமா இது எங்கள் வாழ்க்கையில, இந்த மக்களோட வாழ்க்கையில, உலக மக்களோட வாழ்க்கையில இது பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயம். அதை தாண்டி இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் அமைக்கப்பட்ட முதல் கடல் பாலம், அதாவது வந்து கடல் வழியா போக்குவரத்துல ஏற்பட்ட பாலமே இதுதான் முதல் பாலம். அப்படியாப்பட்ட பாலத்தை இன்னைக்கு வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே எங்க எல்லாருக்குமே ஒரு மனவேதனையான விஷயம்.
என்னன்னா 111 வருஷமா அந்த பாம்பன் பாலம் அதே ஊர்ல இருக்கு. இப்ப திடீர்னு இடிக்கிறதுக்கு டெண்டர் விட்டா எப்படிங்க? எங்க ஊரோட ஒரு அடையாளம் இந்த பாம்பன் பாலம்னே சொல்லலாம். தயவு செஞ்சு அந்த பாலத்தை இடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி கோரிக்கைகள்லாம் வச்சிட்டு இருக்காங்க. எங்க அப்பா கையில என்னங்க இருக்கு? மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா ஓடி ஓடி உழைக்கிறவர் அவரு. உங்க கோரிக்கையும் அவரோட செவியில விழுந்திருக்கும். வெயிட் பண்ணி பாப்போம் என்ன பண்றாங்கன்னு. இன்னைக்கு நம்ம ஷோல மீம் ஆஃப் the டே யாரு கொடுக்க போறோம் அப்படின்னா, தன்னுடைய கடமை தவறாது எங்கெல்லாம் தான் போகணும், எங்கெல்லாம் தான் உழைப்பு தேவை, எங்கெல்லாம் தன்னோட பிரசன்ஸ் தேவை, எல்லா இடத்துக்கும் ஓடி ஓடி போற நம்முடைய mayor priya அக்கா அவர்களுக்கு தான் மீம் ஆஃப் the டே கொடுக்க போறோம். அடுத்ததா TVK தலைவர் மாநாடு நடத்தி இத்தனை நாள் ஆயிடுச்சு, இன்னும் மாநாடு பத்தின செய்தி கசிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. அதாவது சரத்குமார் அவர்கள் கள்ளக்குறிச்சியில பேசும்போது அவர்கிட்ட செய்தியாளர்கள்லாம் கேட்டிருக்காங்க, என்னங்க மாநாடு நடத்தியிருக்காரு, அது இதுன்னு பேசியிருக்காரு, என்ன நினைக்கிறீங்கன்ட்டு.
Mister prime minister Narendra Damodar அப்படின்னு சொல்றது வந்து you are அவரை வந்து பேர் சொல்லி சொல்ற அளவுக்கு. இப்ப சில பேர் வீட்டுல மனைவிமார்கள் தன் கணவன்மார்கள் பேரே சொல்ல மாட்டாங்க. எதனால? பயமா இருக்குல்ல, மரியாதை இருக்கிறார். அதே மாதிரி I cannot go say when you are angry only will say. நீங்க ஏதோ
இளைஞர்கள் அரசியலுக்கு வரட்டும், அதுவும் அவரை மாதிரி பிரபலமா இருக்கவங்க அரசியலுக்கு வரதை நான் வரவேற்கிறேன். சும்மா நாகரிகமே இல்லாம ஒரு மக்களா தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியில இருக்கக்கூடிய முதல்வரையோ பிரதமரையோ பார்த்து மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர்ன்றாரு, stalin அங்கிள்ன்றாரு, இதெல்லாம் நல்லாவே இல்லைங்க. சிங்கம் சிங்கமா இருக்கட்டும், தூங்கிட்டு இருக்க சிங்கமா இருக்க வேணாம். கொஞ்சமாவது பொறுப்போடு நடந்துக்க சொல்லுங்க, இந்த மாதிரி பருப்பு மாதிரி பேச வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னு இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததா கமலஹாசன் அவர்களை பத்தி அவர் தவெக மாநாடு நடத்தும் போது சொல்லியிருந்தார்ல, அதாவது பல கெட்டப்பெல்லாம் போட்டுட்டு சினிமால தன்னோட இது முடிஞ்சிருச்சு அப்படின்றதுக்காக பொழுதுபோக்குக்காக அரசியலுக்கு வந்தவனா இல்லைங்க அப்படின்ற மாதிரி எண்ணத்தையோ உருட்டி டைரக்டா அடிச்சிருப்பாரு கமலஹாசன் மேல. அதுக்கு அவர் ரிப்ளை கொடுத்திருக்காரு.
எனக்கு எல்லா பேரு எல்லா வேஷமும் போட்டிருக்கேன் நான். எனக்கு நீ வேஷம் கட்டாத. நான் வேஷம் கட்ட சொல்லி டைரக்டும் பண்ணிருக்கேன்.
நான் சினிமாலேயே பல வேஷம் போட்டவன், என்கிட்ட இந்த மாதிரி வேஷம் போட வேணாம்னு சொல்லுங்க, நான் எதுக்காக வந்தேன் என்ன பண்றேன் அப்படின்றது எனக்கு தெரியும், இன்னும் நான் நடிச்சா கூட எத்தனையோ படம் நடிக்கலாம், சும்மா அவர் தேவையில்லாம பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி Vijay அவர்களுக்கு டைரக்டா ஒரு கண்டனத்தை கொடுத்திருக்காரு. ஏன்னா சினிமாவை பொறுத்தளவுக்கு கமலஹாசன் எப்படி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். கமலஹாசன் ஆனா Vijay புள்ளி தாங்க. அந்த அளவுக்கு சினிமால கலக்கிட்டு இருந்த ஒரு பெரிய மனுஷனை பார்த்து அங்க ரிட்டையர்ட் ஆயிட்டு இங்க வந்துட்டாரு அப்படி இப்படின்னு விமர்சனம் வைக்கிறது எந்த விதத்துல சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி கமலஹாசன் அவர்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆண்டவரும் நாங்க ஒரு எம்பி சீட்டு கொடுத்துட்டோம் அப்படின்றதுக்காக அவர் கட்சியவே விட்டுட்டு எங்களுக்காக ஓடா உழைச்சிட்டு இருக்காரு. அவரை பார்த்து இந்த மாதிரி பேசுனது எனக்கு வருத்தம்ப்பா, ரொம்ப வருத்தம்ப்பா. Madurai யில தவெக மாநாடு ரெண்டாவது மாநில மாநாடு நடந்துச்சுல, அங்க வந்து இவர் பொதுவாவே பேசும்போது பல இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம் பேசுவாரு. ரொம்ப famous, what bro, wrong bro, very wrong bro இந்த மாதிரிலாம் பேசுவார்ல. அவரை கண்டிச்சு திமுகவை சேர்ந்தவர்கள் Madurai யிலே ஒரு போஸ்ட் அடிச்சு ஓட்டிருக்காங்க. என்னன்னா, what bro, over bro, அடக்கி வாசிங்க ப்ரோன்ற மாதிரி இவர் பேசுனது இருக்கொண்டு எழுச்சியோட பேசுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாரும். இன்னொரு பக்கம் ஆர்வ கோளாறுங்க, எவ்வளோ ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தான்றதுக்காக மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சிட்டு இருக்காரு. இவரை மாதிரி ஒருத்தர் தமிழ்நாட்டுக்கு தலைவரா வந்தா தமிழ்நாடோட நிலைமை என்னவா இருக்கும்? அவங்க மாநாடு நடத்தி முடிச்ச இடமே அலங்கோலமா இருக்கே, இவர் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாடே அலங்கோலமா மாறிடும் அப்படின்ற மாதிரி பல கருத்துக்கள் பல தரப்புல இருந்து வந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பாப்போம் what bro என்ன பண்றாருன்றது. இன்னைக்கு நம்ம ஷோல கொட் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, அன்டவுட்டட்லி நடத்தினதும் நடத்தினாரு ஒரு மாநாடு. பேசலாம், வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசலாமா?
கொஞ்சம் கொஞ்சம் என்னதான் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்திருந்தாலும் அதுல என்ன இருக்குன்றதை படிச்சுட்டாவது பேசியிருக்கணும். இஷ்டத்துக்கு பேசினதுக்காக நம்ம தவெகவுடைய தலைவர் திரு ஜேவி அவர்களுக்கு தான் கொட்டா போட போறோம்.